300 مفصل. கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமையான சகோதர பெருமக்களே, அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய நல்வாழ்க்கையும் நிறைந்த நல்லும்மத்துமார்களே, அருமையானவர்களே, எந்த விஷயத்தை கேட்க இருக்கிறோமோ அந்த விஷயத்தின்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தினையும் கேட்ட விஷயங்களை பிறருக்கு எத்தி வைக்கக்கூடிய பாக்கியத்தினையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் வழங்கிடுவானாக.
ஆமீன். ஆமீன்.
நம்முடைய வாழ்நாட்களை அல்லாஹ் ஆரோக்கியமான வாழ்நாட்களாக ஆக்கி தருவானாக.
ஆமீன்.
மருத்துவமனைகளுக்கு செல்லாத காலங்களாக ஆக்கி தருவானாக.
ஆமீன்.
மருத்துவமனை செலவினங்களிலிருந்து அல்லாஹ் நம் அனைவரையும் முழுமையான முறையில் பாதுகாப்பானாக. எல்லா விதமான ஆபத்துகள், விபத்துகள், பலா முசீபத்துகள், பரவக்கூடிய தொற்று நோய்கள், அனைத்து விதமான பாவ செயல்களிலிருந்தும் அல்லாஹ் நம் அனைவரையும் முழுமையான முறையில் பாதுகாத்து நிம்மதியான, அமைதியான, ராகத்தான, சந்தோஷமான, மகிழ்ச்சியான வாழ்க்கையை இந்த உலகத்திலும் நாளை மறு உலகத்திலும் அல்லாஹ் அளவில்லாமல் வழங்கிடுவானாக.
ஆமீன்.
நம்முடைய ஹலாலான ஹாஜத்துகள் அனைத்தையும் அல்லாஹ் நிறைவேற்றி தருவானாக என்று இந்த நல்ல நேரத்தில் துஆ செய்து துவங்குகிறேன்.
ஆமீன். ஆமீன்.
அருமையானவர்களே, ஆதமுடைய மகன் மனிதன் 360 மூட்டுகளுடன் ஜாயிண்டுகளுடன் படைக்கப்பட்டிருக்கிறான். அதற்காக வேண்டி அவன் தக்பீர் சொல்லிக் கொள்வது, அல்லாஹு அக்பர் என்ற தக்பீர், அதை போன்ற தக்பீர்களை, வஹமிதல்லாஹ அல்லாஹுவை புகழ்ந்து கொள்வது, அல்ஹம்துலில்லாஹ் போன்ற வார்த்தைகளை கொண்டு புகழ்ந்து கொள்வது, வஹல்லல்லாஹு லா இலாஹ இல்லல்லாஹ் என்று இறைவன் வணக்கத்திற்குரியவன் என்று துதிபாடிக் கொள்ளுவதும், வசப்பஹல்லாஹ் அல்லாஹ் மகத்தானவன், அல்லாஹ் தூய்மையானவன் என்றெல்லாம் இறைவனை தஸ்பீஹ் செய்து கொள்வதும், வஸ்தக்ஃபிருல்லாஹ் அல்லாஹ்விடம் பாவம் மன்னிப்பு தேடிக் கொள்வதும், ஹஜரன் அனி தரீகின் நாஸ் மக்களுக்கு இடையூறு தரக்கூடிய ஒரு கல்லை அகற்றுவதும், அவு ஷௌகத்தன் அல்லது ஒரு முள்ளு போன்ற இடையூறு தரக்கூடியதை அகற்றுவதும், அவ் அதுமன் அல்லது அது ஒரு எலும்பு போன்ற கால்களை தைக்கக்கூடிய பொருள்களை அகற்றுவதும், அம்ரும் பில் மஅரூஃப் நன்மையை ஏவுவதும், அவ் நஹியும் அனில் முன்கர் தீமையை தடுப்பதும், தில்க சித்தீன தலாசமியத்தின் இந்த 360 ஜாயிண்டுகளுக்கு உண்டான இந்த நன்மைகள் எல்லாம் ஃபைன்னஹு யம்ஷி யார் ஒருவர் செய்வாரோ, ஃபைன்னஹு யம்ஷி அவர் நடக்கிறார், யௌமைதின் அந்த நாளையில், கத் ஸஹஸஃப அன் நஃப்ஸிஹி அனின்னார் அவர் தன்னை நரகத்திலிருந்து பாதுகாத்தவராக நடந்து கொள்கிறார்.
அப்படிங்கிறாங்க இந்த ஹதீஸ்ல. அப்படின்னா அல்லாஹ் நமக்கு 360 ஜாயிண்டுகளோடு மனிதனை படைத்து அவன் அதற்குண்டான என்ன காலையில் எழுந்து இரவு வரையும் சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹ், அஸ்தக்ஃபிருல்லாஹ் போன்றதையும் இதே போன்ற ஆன்மீகமான இறைவனை துதிபாடக்கூடிய வார்த்தைகளும் நம்மிடம் இருக்க வேண்டும். அதே போல மக்களுக்கு பலன் தரக்கூடிய ரோட்டில் நடக்கக்கூடிய பிரச்சனைகளையும் அவன் என்ன பண்ணணும், அவன் நீக்க வேண்டும். இறைவனையும் நினைத்து பார்க்க வேண்டும், மக்களையும் நினைத்து பார்க்க வேண்டும். இப்படி நினைத்து பார்க்கக்கூடிய நன்மையை ஏவுறது, தீமையை தடுப்பது, ரோட்டில் நடக்கக்கூடிய அந்த இடையூறு தரக்கூடிய பொருள்களை நீட்டுவதெல்லாம் இப்படி ஒரு மனிதன் செய்து ஒரு நாளையில் செய்து கொண்டு அவன் நடந்து கொண்டான் என்றால் அவன் அன்றைய தினத்திலிருந்து நரகத்திலிருந்து அவன் பாதுகாப்பு தேடியவனாக ஆகிவிடுவான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இன்னொரு ஹதீஸ்ல வருது, பிகுல்லி தஸ்பீஹின் சதகா, நீங்க சுப்ஹானல்லாஹ்னு சொல்றீங்க, அது சதகாவுடைய நன்மையை பெற்று தரும். வகுல்லு தக்பீரத்தின் சதகா, நீங்கள் அல்லாஹ் அக்பர்னு சொல்றீங்க, அது சதகாவுடைய நன்மையை பெற்று தரும். வகுல்லு தஹ்மீதத்தின் சதகா, நீங்கள் அல்ஹம்துலில்லாஹ் சொல்றீங்க, அது சதகாவுடைய நன்மையை பெற்று தரும். வகுல்லு தஹ்லீலத்தின் சதகா, லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற திக்ரை சொல்லுகிறீர்கள், அதுவும் சதகாவுடைய நன்மையை பெற்று தரும். வ அம்ரு பில் மஅரூஃபி சதகத்துன், நன்மை ஏவுவதும் சதகாவுடைய நன்மையை பெற்று தரும். வ நஹி அனில் முன்கர், தீமையை தடுப்பதும் சதகாவுடைய நன்மையை பெற்று தரும். கடைசியா சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஃபீ புதுஇ அஹதிக்கும் சதகா, உங்களுடைய மனைவியுடன் நீங்கள் இரவு கூடுகிறீர்கள் அல்லவா, உங்கள் சந்தோஷத்தை பகிர்ந்து கொள்கிறீர்கள் அல்லவா, அதுவும் சதகான்னு சொன்னாங்க. இது எப்படி சதகாவாகும்? இது எப்படி தன்னுடைய ஒரு மனிதன் தன்னுடைய கணவனுடன் மனைவியுடன் சேர்ந்து தன்னுடைய ஆசையை பகிர்ந்து கொள்ளக்கூடிய அந்த நிலை சதகா அப்படின்னாங்க. இது எப்படி சதகாவாகும் நமக்கு தெரிய கேட்கலாம். இதே கேள்வி யாருக்கும் இருந்தது, சஹாபாக்களுக்கும் இருந்தது. கேட்டாங்க சஹாபாக்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கேட்டாங்க. இப்படி கேட்கிறாங்க, யா ரசூலுல்லாஹ், ஐயஅதி அஹதுனா ஷஹவத்துஹு, எங்கள்ல ஒரு ஆளு தன்னுடைய இச்சையை தீர்த்து கொள்வதற்கு தன்னுடைய மனைவியிடம் சேர்ந்திருந்தாலுமா என்று கேட்டுட்டு, வயகூனு லஹு ஃபீஹா அஜ்ரா, அதற்கு நன்மையும் உண்டா? அதற்கு அவன் தான் இச்சையை தீர்த்து கொள்றான் மனைவிட்ட, அதுக்கு நன்மை உண்டா யா ரசூலுல்லாஹ் அப்படின்னு கேட்டாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, அரஐத்தும் லவ் வதஅஹா ஃபீ ஹராமின், அவன் தன்னுடைய மனைவியுடன் சேராமல் ஹராமான முறையில் சேர்ந்தால் என்ன அப்படின்னு கேட்டான். ஒரு ஹராமான முறையில் அவன் மனைவியுடன் சேராமல் வேறு வகையில் சேர்ந்தான் என்றால் அக்கான அலைஹி அவக்கான அலைஹி ஃபீஹி விஸ்ருன், அது ஒரு குற்றம் இல்லையான்னு கேட்டாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அது ஒரு குற்றம் இல்லையா ஹராமான வழியில் அவன் சேர்ந்து கொண்டு அந்த முறை அப்படின்னு கேட்டாங்க. ஆமா, குற்றம் தான். ஃபகதாலிக இவ்வாறு தான் இதா வதஅஹா ஃபில் ஹலால், அவன் ஹலாலான முறையில் தன்னுடைய மனைவியுடன் இருந்தான் என்றால் லஹு அஜ்ருன், அதற்கு நன்மை உண்டுன்னாங்க. ஹராமுக்கு போனா எப்படி பாவமோ, ஹலாலான முறையில் நடந்து கொண்டால் அதற்கு நன்மை அப்படிங்கிறான். அருமையானவர்களே, இப்படி நாம் இலகுவாக செய்யக்கூடிய நன்மைகளும் நாம் அன்றாடம் நடக்கக்கூடிய அமல்கள் எல்லாம் செயல்பாடுகளுக்கெல்லாம் அல்லாஹ் நமக்கு நன்மையாக மாற்றித் தருகிறான். அல்லாஹ் நமக்கு நன்மையாக மாற்றித் தருகிறான் என்று சொல்லித்தரக்கூடிய இந்த ஹதீஸ் முஸ்லிம் போன்ற கிதாபுகளில் இடம்பெற்றிருக்கக்கூடிய செய்தி. இன்னொரு ஹதீஸ் ஒண்ணு சொன்னாங்க, நிஅம ஸதகா, சிறந்த தர்மம் எது தெரியுமா? அல் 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 லிக்ஹத்து ஸஃபிய்யு மின்ஹா மின்ஹத்துன். ஒரு மனிதன் தன்னுடைய நல்ல பால் தரக்கூடிய ஒட்டகத்தை தினமும் நீ பால் கறந்துக்கோப்பான்னு சொல்லி அனுமதி கொடுக்குறான். இவனுக்கு வசதி வாய்ப்புகள் இருக்கு, பிறருக்கும் கொடுக்குறான். தினமும் என்ன பண்ண, ஒட்டகத்துல பாலை கறந்து கொள். அவளது ஷாத்துன் சஃபியும் மனஹத்தன், அல்லது ஒரு ஆட்டை கொடுக்கிறான். காலையில மாலையில நீ ஆட்டை பாலை கறந்துக்கோப்பா, எனக்கு இன்னொரு ஒட்டகம் இருக்கு, ஆடு இருக்கு, நான் சாப்பிட்டுக்கிறேன், நீனும் சாப்பிட்டுக்கோ அப்படின்னு சொல்லி இன்னும் மற்றவர்களுக்கு நல்ல பால் சுரக்கக்கூடிய ஆட்டையோ அல்லது ஒரு ஒட்டகத்தையோ அவன் கொடுக்கிறான் என்றால் தகுதூ பி இனாஇன் வ தரூஹு பி ஆகர், அதுல காலையில ஒரு பாத்திரம் நிறைய பால் கிடைச்சிரும், மாலையிலையும் ஒரு என்ன பாத்திரம் நிறைய என்ன கிடைச்சிரும், பால் கிடைச்சிரும். இப்படி மற்றவர்களுக்கு தானமாக இந்த கொடுக்கக்கூடிய நிலை சிறந்த தர்மம் அப்படிங்கிறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சிறந்த தர்மம் அப்படிங்கிறாங்க. இப்படி நம்மிடம் இருக்கக்கூடியதை பிறருக்கு பகிர்ந்து கொடுப்பது, பகிர்ந்து அளிப்பது, இதெல்லாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு காட்டி கொடுத்த நல் வழிமுறைகள். அதையெல்லாம் நம்முடைய வாழ்க்கையில் பின்பற்றி வாழ்வதற்குண்டான நல்ல தௌஃபீக்கினை அல்லாஹ் நம் அனைவருக்கும் வழங்கிடுவானாக.
ஆமீன்.
வாழ்க.